சுதந்திரத்திற்கு முன் தமிழகத்தில் வளர்ச்சி. தமிழ்நாட்டில் பொது கல்வி இயக்குநரகம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1823. தமிழ்நாட்டில் பொது கல்வி இயக்குநரகம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1823. சென்னையில் உள்ள லயோலா கல்லூரியை நிறுவியவர் இக்னேஷியஸ் லயோலா. சென்னையில் உள்ள லயோலா கல்வியை நிறுவியவர் இக்னேஷியஸ் லயோலா. தமிழகத்தில் கிறிஸ்துவ சங்கம் முதன் முதலில் அறிமுகப்படுத்தியது மேலை நாட்டு கல்வி. தமிழகத்தில் கிறிஸ்துவ சங்கம் முதன் முதலில் அறிமுகப்படுத்தியது எதுனா மேலை நாட்டு கல்வியை தான் தமிழகத்தில் கிறிஸ்துவ சங்கம் முதல் முதல்ல அறிமுகப்படுத்துது. கல்வி நிலையங்களில் பாண்டியர்கள் காலத்தில் கல்வி நிலையங்கள் பாண்டியர்கள் காலத்தில் எப்படி அழைக்கப்பட்டது? சாலைன்னு அழைக்கப்பட்டது. கல்வி நிலையங்கள் பாண்டியர்களோட காலத்தில் சாலைன்னு அழைக்கப்பட்டது. சமஸ்கிருத மொழியில் சிறந்த இலக்கிய கூடம் காஞ்சி. சமஸ்கிருத மொழியில் சிறந்த இலக்கிய கூடம் காஞ்சி. அரேபிய மற்றும் பாரசீக கல்வி எதன் மூலம் அளிக்கப்பட்டது? மதராசா. அரேபிய மற்றும் பாரசீக கல்வி மதராசா மூலம் அளிக்கப்பட்டது. நாலந்தா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் தர்மபாலா. நாலந்தா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருந்தவர் தர்மபாலா. இந்திய பல்கலைக்கழகத்தின் சட்டத்தை உருவாக்கியவர் கர்சன் பிரபு. இந்திய பல்கலைக்கழகத்தின் சட்டத்தை உருவாக்கியவர் யாருன்னு கேட்டால் கர்சன் பிரபு. பல்கலைக்கழகத்தோட சட்டத்தை உருவாக்கியவர் கர்சன் பிரபு. முதல் பொது கல்வி இயக்குனர் யாருன்னு கேட்டால் AJR Arbuthnot. முதல் பொதுக்கல்வி இயக்குனர் AJR Arbuthnot. 1917ஆம் ஆண்டில் இருந்த உயர்நிலை பள்ளிகள் எத்தனைனா 4888 பள்ளிகள் இருந்திருக்குது. 1917ஆம் ஆண்டில் இருந்த உயர்நிலை பள்ளிகள் 4888 பள்ளிகள் இருந்திருக்கு. சென்னையில் மருத்துவக் கல்லூரி தொடங்கப்பட்டது 1835இல். சென்னையில் மருத்துவக் கல்லூரி தொடங்கப்பட்ட ஆண்டு 1835. கல்வி வளர்ச்சியின் மகா சாசனம் சார்லஸ் உட்ஸோட அறிக்கையை தான் கல்வி வளர்ச்சியின் மகாசாசனம் சொல்கிறாங்க. கல்வி வளர்ச்சியின் மகாசாசனம் சார்லஸ் உட் அறிக்கை. 1917ஆம் ஆண்டு கல்கத்தா பல்கலைக்கழகம் குழுவின் தலைவர் மைக்கேல் சாதர். 1917ஆம் ஆண்டு கல்கத்தா பல்கலைக்கழக குழுவின் தலைவர் யாராக இருந்தார்னா மைக்கேல் சாதர். 1917ஆம் ஆண்டு கல்கத்தா பல்கலைக்கழக குழுவின் தலைவர் மைக்கேல் சாதர். ஜார்ஜ் அரசர் பள்ளிகள் சைனிக் பள்ளிகள் என அழைக்கப்படுகின்றது. ஜார்ஜ் அரசரோட பள்ளிகள் வந்து சைனிக் பள்ளிகள் என அழைக்கப்படுகிறது.
சென்னையில் பச்சையப்பன் கல்லூரி தொடங்கப்பட்டது 1856இல். சென்னையில் பச்சையப்பன் கல்லூரி தொடங்கப்பட்டது 1856. சென்னை பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டது 1857. சென்னை பல்கலைக்கழகம் 1857. கன்னிமாரா பொது நூலகம் நிறுவப்பட்டது 1890. கன்னிமாரா பொது நூலகம் வந்து 1890இல் நிறுவப்பட்டது. சென்னை சட்டக்கல்லூரி அமைக்கப்பட்ட ஆண்டு 1891. கன்னிமாரா பொது நூலகம் அமைச்சிட்டு அதுக்கப்புறம் சென்னை சட்ட கல்லூரி அமைக்கப்பட்டது 1891. அண்ணாமலை பல்கலைக்கழகம் தொடங்கிய ஆண்டு 1929. அண்ணாமலை பல்கலைக்கழகம் 1929. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் ராஜா சர் அண்ணாமலை செட்டியார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் ராஜா சர் அண்ணாமலை செட்டியார். 6 முதல் 14 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு கட்டாய இலவச கல்வி வழங்கிய கல்விக்குழு சாஜன் கல்விக்குழு. 6 முதல் 16 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு கட்டாய இலவச கல்வி வழங்கிய கல்விக்குழு சாஜட் கல்விக்குழு. சாஜட் கல்வி அறிக்கை ஏற்படுத்திய ஆண்டு 1944. சார்ஜெட் கல்விக்குழு அறிக்கை ஏற்படுத்திய ஆண்டு 1944. ஸ்கூல் புக் சொசைட்டி எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 1819இல். ஸ்கூல் புக் சொசைட்டி 1819இல் கொண்டு வரப்பட்டது. ஸ்கூல் புக் சொசைட்டி 1819. எந்த ஆண்டு சென்னை உயர்நிலைப் பள்ளி ஆரம்பிக்கப்பட்டது? 1814இல் சென்னை உயர்நிலைப் பள்ளி ஆரம்பிக்கப்பட்டது. 1814இல் சென்னை உயர்நிலைப் பள்ளி ஆரம்பிக்கப்பட்டது. ஆங்கில கல்வியை இந்தியாவில் புகுத்துவதற்கு முக்கிய காரணமாக திகழ்ந்தவர் மெக்காலே. ஆங்கில கல்வியை இந்தியாவில் புகுத்துவதற்கு முக்கிய காரணமாக திகழ்ந்தவர் மெக்காலே. இந்திய கல்விக்காக 1 லட்சம் ரூபாய் எந்த ஆண்டு சாசனப்படி ஒதுக்கப்பட்டது? இந்திய கல்விக்காக 1 லட்சம் ரூபாய் வந்து 1813ஆம் ஆண்டு பட்டய சாசனம்படி ஒதுக்கப்பட்டது. ஸ்வார்ட்ஸ் பாதிரியாரால் தமிழகத்தில் எந்தெந்த பகுதிகளில் ஆங்கில பள்ளிகள் திறக்கப்பட்டன? ஸ்வார்ட்ஸ் பாதிரியாரால் தஞ்சாவூர், ராமநாதபுரம், சிவகங்கை போன்ற இடங்களில் ஆங்கில பள்ளிகள் திறக்கப்பட்டன. ஸ்வார்ட்ஸ் ராமநாதபுரம் ஸ்வார்ட்ஸ் ஸ்கூலில் தான் வந்து அப்துல் கலாம் படிச்சிருக்காரு. ஸ்வார்ட்ஸ் பாதிரியாரால் தமிழகத்தில் தஞ்சாவூர், ராமநாதபுரம், சிவகங்கை ஆகிய பகுதிகளில் பள்ளிகள் திறக்கப்பட்டன.
எந்த வருடம் சர்வே ஸ்கூல் பொறியியல் கல்லூரியாக மாறியது? 1857இல். 1857இல் சர்வே ஸ்கூல் பொறியியல் கல்லூரியாக மாறியது. சென்னையில் எப்போது மெடிக்கல் ஸ்கூல் தொடங்கப்பட்டது? சென்னையில் 1835இல் மெடிக்கல் ஸ்கூல் தொடங்கப்பட்டது. சென்னையில் 1835இல் மெடிக்கல் ஸ்கூல் தொடங்கப்பட்டது. சென்னை மெடிக்கல் ஸ்கூல் எந்த மருத்துவக் கல்லூரியாக மாறியது? சென்னை மெடிக்கல் ஸ்கூல் 1851 கல்லூரியாக மாறியது. சென்னை மெடிக்கல் ஸ்கூல் வந்து 1851இல் மருத்துவக் கல்லூரியாக மாறியது. கிறிஸ்துவ பள்ளி எந்த வருடம் கிறிஸ்துவ கல்லூரியாக மாறியது? 1837. கிறிஸ்துவ பள்ளி 1837ஆம் வருடம் கிறிஸ்துவ கல்லூரியாக மாறியது. கிறிஸ்துவ பள்ளி 1737வது வருடம் கிறிஸ்துவ கல்லூரியாக மாறியது. சென்னை உயர்நிலைப் பள்ளி எப்போது மாநில கல்லூரியாக மாறியது? சென்னை உயர்நிலைப் பள்ளி 1853ஆம் ஆண்டு மாநில கல்லூரியாக மாறியது. சென்னை உயர்நிலைப் பள்ளி 1853ஆம் ஆண்டு மாநில கல்லூரியாக மாறியது. கல்வியில் மகாசாசனம் என அழைக்கப்படும் கல்விக்குழு சார்லஸ் உட்ஸ் கல்விக்குழு. கல்வியில் மகாசாசனம் என அழைக்கப்படும் கல்விக்குழு சார்லஸ் உட்ஸ் கல்விக்குழு. கல்வித்துறையின் முதல் இயக்குனர் சர் அர்பட் not. கல்வித்துறையின் முதல் இயக்குனர் சர் அர்பட் not. கல்வித்துறையின் முதல் இயக்குனர் சர் அர்பட் not. Chennai பல்கலைக்கழகம் எந்த கல்விக்குழுவின் பரிந்துரையின் பெயரில் ஏற்படுத்தப்பட்டது? 1854 சார்லஸ் உட்ஸ் குழு. சென்னை பல்கலைக்கழகம் 1854 சார்லஸ் உட்ஸ் கல்விக்குழுவின் பரிந்துரையின் பெயரில் ஏற்படுத்தப்பட்டது. இடைநிலை பள்ளியை இந்தியரிடம் தருவதை பற்றி கூறும் கல்விக்குழு ஹண்டர் கல்விக்குழு 1882. இடைநிலை பள்ளியை இந்தியர்களிடம் தருவதை பற்றி கூறும் கல்விக்குழு 1882வது ஹண்டர் கல்விக்குழு. பல்கலைக்கழகங்களின் தரத்தை உயர்த்த உருவாக்கப்பட்ட குழு சர் வால்டர் ராலே குழு. பல்கலைக்கழகங்களின் தரத்தை உயர்த்த உருவாக்கப்பட்ட குழு சர் வால்டர் ராலே குழு. Sir Walter Raleigh கல்விக்குழு எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? 1902. சர் வால்டர் ராலே கல்விக்குழு 1902இல் அமைக்கப்பட்டது. சர் வால்டர் ராலே குழு எந்த பல்கலைக்கழக சட்டத்தை ஏற்படுத்தியது? 1904இல் பல்கலைக்கழக சட்டத்தை ஏற்படுத்தியது சர் வால்டர் ராலே குழு.
எந்த ஆண்டு இந்திய அரசு சட்டப்படி கல்வி மாநிலங்களின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டது? 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டப்படி கல்வி மாநிலங்களின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டது. 1935இல் இந்திய அரசு சட்டப்படி கல்வி வந்து மாநிலங்களின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டது. 1919ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டப்படி மாநில அமைச்சர்களுக்கு கல்வி துறை மாற்றப்பட்டது. 1919இல் இந்திய அரசு சட்டப்படி மாநில அமைச்சர்களுக்கு கல்வித்துறை மாற்றப்பட்டது. இப்போ ரெண்டாவது டாப்பிக்கு சுதந்திரத்திற்கு முன் தமிழகத்தில் கல்வி வளர்ச்சியும் கிட்டத்தட்ட ஒரு 42 கொஸ்டின் கிட்ட, கொஸ்டின் ஆன்சர் கிட்ட பார்த்துருக்கோம். நாளைக்கு வந்து சுதந்திரத்திற்கு பின்பு ஏற்படுத்தப்பட்ட கல்விக்குழுக்கள், தேசிய கல்விக் குழுக்கள் பற்றி பார்ப்போம். ஓகே, thank you. நல்லா படிங்க.